சென்னிமலை நாடு முழுக்க பேசப்பட்ட செய்தி. அந்த மாதிரி கூட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கமானது காவல்துறையை முடுக்கி விட்டு எங்கெங்கெல்லாம் பிஜேபிக்கார் இருக்காங்க, எங்கெல்லாம் இந்து முன்னணிக்கார் இருக்காங்க, எங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்கார் இருக்கிறாங்க, இப்படி தேடி பிடிச்சி வீடுகள்லையே அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டான். நம்ம கூட நினச்ச ஏதோ ஒரு பத்து இரநூறு பேர் வந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு நமக்கு சந்தோஷமாக இருக்குமே, அப்படி வந்துடுவாங்களா, இன்றைக்கி இந்துக்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்கிறாங்களா அப்படி நம்ம பலவேறு வகையில் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு எப்படியாவது வரணும் அப்படின்னு யோசனை பண்ணி அதுக்காக பல்வேறு வேலைகள் செஞ்சோம். எப்படி காவல்துறை வந்து வேலைகள் செஞ்சதோ, காவல்துறை டெக்னிக்கலாக ஒரு வேலை பண்ணாங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு ஸ்பெஷல் பஸ் அப்படி போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஸ்பெஷல் பஸ் அப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். நம்ம பொதுமக்கள்லாம் போனாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு ஸ்பெஷல் பஸ் விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக போய் ஏறுனா அந்த பஸ்ஸு போய் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிது.